ஆறு திருமுருகனின் துர்க்காபுரத்தில் யுவதி தற்கொலை. ஆனால் எதுவுமே நடக்காதது போல் தெல்லிப்பளையில் நூல் வெளியிடுகின்றார் காவி மாஃபியா. சிவபூமி அறக்கட்டளையின் தலைவரான ஆறு திருமுருகனால் நடத்தப்படும் துர்காபுரம் மகளிர் இல்லத்தில் மாணவியொருவர் கடந்த வியாழக்கிழமை ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி தற்கொலை செய்துள்ளார். இறந்த யுவதியின் சடலம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெல்லிப்பளையில் உள்ள மகளிர் விடுதியில் இருபத்தி இரண்டு வயதான யுவதி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்ததாகவே பெரும்பாலான ஊடகங்களில் செய்திகள் கசியவிடப்பட்டுள்ளன. ஆனால் இச்சம்பவம் ஆறு திருமுருகனின் அறக்கட்டளையான சிவபூமியால் நிர்வகிக்கப்படும் துர்காபுரத்தில் இடம்பெற்றது என்ற தகவலை ஊடகங்கள் வெளியிடவில்லை. இறந்த யுவதியின் சகோதரியும் தெல்லிப்பளை துர்காபுரம் மகளிர் இல்லத்திலேயே தங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆறு திருமுருகனை காப்பாற்ற விடுதியின் பெயர் உட்பட ஏனைய விடயங்கள் இருட்டடிப்பு செய்யப்படுவதாக தெல்லிப்பளை பிரதேச மக்கள் தேசம் நேற்றுக்கு தெரிவிக்கின்றனர். ஆனால் இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெறாதது போல் மறுநாள் முன்னாள் யாழ் பல்கலைக்கழகின் துணைவேந்தர் சண்முகலிங்கனின் நூலை ஆறு திருமுருகன் வெளியிட்டு வைத்தார். இந்நிகழ்வு யுவதி தற்கொலை செய்து கொண்ட துர்கா இல்லத்துக்கு அருகாமையிலேயே நடந்தது. பேராசிரியர் சண்முகலிங்கன் துர்க்கையம்மன் ஆலயத்தின் மலரில் ஆய்வுக் கட்டுரையை வெளியிட்ட பேராசிரியரானது தனிக்கதை. யாழ் பல்கலைக்கழகம் தரம் தாழ ஆரம்பித்ததன் ஆரம்ப புள்ளி பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை ஆறு திருமுருகன் சண்முகலிங்கன் கூட்டே. மலையக இளம்பெண்களை அழைத்து வந்து அவர்களை கண்ணியமாக வளர்க்கின்றோம் என கூறி பெருந்தொகையான நிதியை வெளிநாடுகளில் தனிப்பட்டவர்களிடமிருந்தும் ஆலயங்களில் இருந்தும் பெற்று வருகின்றார் ஆர் திருமுருகன். ஆனால் அண்மையில் இவருடைய துர்காபுரத்தில் மலையக மாணவிகளை இரண்டாம் தர பிரஜைகளாக நடத்தியது வெளிவந்தது. இது பற்றி தேசம் நேற்று விரிவான செய்திகளை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்கொலை செய்தும் அளவிற்கு துர்காபுரம் மகளிர் விடுதியில் என்ன பிரச்சினை உள்ளது? இறந்த யுவதியின் குடும்ப பின்னணி குறித்தும் எந்தவிதமான உத்தியோகபூர்வ தகவல்களையோ விளக்கத்தையோ துர்காபுரம் மகளிர் நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு இதுவரை தெரிவிக்கவில்லை. பொறுப்பு கூறும் ஆறு திருமுருகன் இந்த விடயத்தில் வழமை போலவே மௌனம் சாதிக்கிறார். ஏற்கனவே மலையகத்தில் இருந்து அழைத்து வரப்பட்டு துர்காபுரம் மகளிர் இல்லத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்த இளம்பெண்கள் குளிக்கும் இடத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்தமை தொடர்பில் பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. மகளிர் இல்லத்தில் பெண் பிள்ளைகள் குளிக்கும் இடத்தில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கேமராக்களால் சிறுமிகள் குளிப்பதும் உடை மாற்றுவதும் பதிவு செய்யப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் அவ்வாறான பதிவான காட்சிகளும் இணையத்தில் வெளியாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த விடயத்தில் அப்போதைய ஆளுநர் திருமதி பி எஸ் எம் சார்ல்ஸ் விசாரணைகளுக்கு உத்தரவிட்டதாக முதலில் செய்திகள் வெளியாகியிருந்தன. பின்னர் ஆறு திருமுருகனின் அரசியல் செல்வாக்கினால் இந்த விடயம் நீத்து போக வைக்கப்பட்டது. ஆளுநர் சார்ல்ஸும் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார். கடந்த வருடம் கண்காணிப்பு கேமரா விடயம் ஒழுங்காக கையாளப்பட்டிருந்தால் இந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம். தெல்லிப்பளை துர்காபுரம் அப்பாக்குட்டி தங்கம்மா பராமரிப்பில் இருந்தபோது உள்ள நிலைமை தற்போது இல்லை என கூறப்படுகிறது. துரதிருஷ்டவசமானது என்கின்றனர் பெண் உரிமைவாதிகள்.